ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணுங்க, கண்டெஸ்ட்ல கலந்துக்குங்க. Good bad ugly movie tickets வெல்லுங்க. Powered by Cabin Lion Date syrup. Oman கடற்கரைக்கு கிழக்கே சுமார் முன்னூற்று ஐம்பது கடல் மைல் தொலைவில் ஈரானிய மீன்பிடி படகு ஒன்று பாதிப்பில் உள்ளதாக இந்திய கடற்படைக்கு தகவல் கிடைத்தது. அந்த படகில் இருந்தவர்கள் இயந்திரத்தில் வேலை செய்தபோது ஒருவருக்கு விரலில் பலத்த காயம் ஏற்பட்டு அவர் மற்றொரு படகுக்கு மாற்றப்பட்டார். இதையடுத்து இந்திய கடற்படையின் I N S Trikand போர்க்கப்பலில் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். ஈரான் மீன்பிடி படகில் பதினோரு பாகிஸ்தானியர்கள், ஐந்து ஈரானியர்கள் இருந்தனர். காயமடைந்த நபர் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர். அவருக்கு எலும்பு முறிவு, இரத்தப்போக்கு ஏற்பட்டிருந்தது. Trikand கப்பலில் இருந்த மருத்துவ அதிகாரி மார்கோஸ் காயமடைந்த பாகிஸ்தான் மீனவருக்கு சிகிச்சை அளித்தார். மயக்க ஊசி செலுத்தி தையல் போட்டார். இந்த சிகிச்சை மூன்று மணி நேரத்துக்கும் மேலாக நீடித்தது. சரியான நேரத்தில் இரத்தப்போக்கு கட்டுப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் விரல்களின் இழப்பு தடுக்கப்பட்டது. ஈரானை அடையும் வரை அவரது நலனை உறுதி செய்வதற்காக நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள் வழங்கப்பட்டன. சரியான நேரத்தில் மருத்துவ உதவிகளை வழங்கியதற்காக ஈரான் படகில் இருந்த குழுவினர் இந்திய கடற்படைக்கு நன்றி தெரிவித்தனர்.